வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இப்போது வந்து அண்மை செய்தி, rahulgandhi அனைத்து மாநிலத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவருடன் பேசிகிட்டு இருக்காரு. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க நேரம் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், சோனியா காந்தி அவர்கள் எழுதிய கடிதம், 3 மாநிலங்கள் நம்ம ரொம்ப முக்கியம், பக்காவாக வேலை பாருங்கள், 3 மாநிலங்களில் ஆட்சி மாற்றம் நடந்தால் கண்டிப்பாக தேசிய அரசியலில் அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். 3 மாநிலத்திலும் இந்தியா கூட்டணி ஜெயிச்சா கண்டிப்பாக மோடிக்கான சிக்கல் அதிகரிக்கும் அப்படின்னு சோனியா காந்தி கடிதம் எழுதுந்து முக்கியமாக வாதிக்கப்படுது. எல்லாரும் காங்கிரஸ்காரங்க எல்லாருக்கும் தெரியும். இன்னொன்று, ஏற்கனவே ஒரு கட்சி இயங்குது அப்படின்னா வந்து அடிக்கடி கூட்டம் நடத்தணும், போராட்டம் ஏதோ ஒன்று இயங்கிக்கிட்டே இருக்கணும். இயக்கம் இல்லாமல் இருந்தால் அந்த கட்சி சரி இருக்காது. இன்றைக்கி காங்கிரஸ் சரியான ரூட்டுக்கு வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா bjp செயற்குழு கூட்டம், அந்த கூட்டம், இந்த கூட்டம், என்ன பண்ணலாம். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா யூபியில் வந்து மௌரியா தனியாக கூட்டம் நடத்துகிறாரு, யோகி யாதவர்கள் தனியாக கூட்டம், இந்த பக்கம் ஹரியானாவில் கூட்டம், இந்த பக்கம் மகாராஷ்டிராவில் அடுத்து நம்ம என்ன பண்ணலாம், என்ன திட்டங்களை அறிவிக்கலாம், அதாவது ஏதோ ஒன்று இயங்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டி வரக்கூடிய தேர்தலை ஜெயிக்கணும்னு bjp நினைப்பாங்க. எல்லா நாளுமே தேர்தலை பற்றி யோசிக்கக்கூடிய ஒரே கட்சி bjp தான். அவங்க வந்து நம்ம கேரளாவுக்கு வந்தால் கூட நம்ம பிரைம் மினிஸ்டர் என்ன யோசிப்பாருன்னா, நிதி கொடுத்தா பணம் கிடைக்குமா, நிதி கொடுத்தா பணம் கிடைக்கலன்னா அது கொடுக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட கட்சி. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் காங்கிரஸ் அந்த அளவுக்கு பழைய காலத்தில் உத்வேகமாக இல்லை. ஏன்னா rahulgandhi போயிடுவார், இந்த கூட்டம் கிட்ட எதுவுமே நடக்காது. உங்களுக்கே தெரியும் இல்லை, காங்கிரஸ் வரணும்னு நினைப்போம். ஆனால் பார்த்தா இங்கே இருக்க காங்கிரஸ்காரங்க வேலையே செய்ய மாட்டாங்க. ஆளுக்கு ஒரு 10 கோஷ்டி இருக்கும், அவங்கவுங்க அவங்க பையனுக்கு சீட்டு வாங்கிடுவாங்க. சீட்டு பிடிக்கிறதுல பிரச்சனை. ஒரு பெரிய கட்சி இப்போ தமிழ்நாட்டில் திமுக இருக்குன்னா திமுக என்ன சொன்னாலும் கேட்கறதுக்கு திமுகவுக்கு வேண்டியப்பட்டவங்களாம் காங்கிரஸ் ஆயிடுவாங்க. அப்போ இவங்க சீட்டு முக்கியம் இல்லை இவங்களுக்கு. அதாவது இவங்களுக்கு என்னென்னா திமுகவோட கூட்டணியில் இருக்கணும், ஒரு 5 சீட் கொடுத்தாலும் பரவாயில்ல, நம்ம ஜெயிச்சிடணும். அதேமாதிரி யூபியில் பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லாத இடத்துல இன்றைக்கி பில்ட் பண்ணியிருக்காங்க காங்கிரஸ். அப்படிங்கும்போது அதை டெவலப் பண்ண வேண்டிய கட்டாயம் காங்கிரஸ்க்கு இருக்குது. இந்த மாதிரி கூட்டங்கள் நடத்தினாதான் அது வந்து டெவலப் ஆகும். என்ன நடக்குது, ஏது நடக்குது. இப்போ திமுகவில் ஒருங்கிணைப்பு குழு கூட்டி இப்போவே வேலையை ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. அதிமுகவில் தோல்விக்கு காரணம் என்னென்னு அவங்க பாட்டுக்கு என்ன ஒன்று ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருக்காங்க. பிஜேபியிலே பண்ணுறாங்க. அதாவது ஆளே இல்லாத பிஜேபியில் கூட, தமிழ்நாட்டு பிஜேபியில் கூட என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு கூட்டம் நடத்துவார் அண்ணாமலை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் காங்கிரஸ் ஒரு புதிய மாற்றத்துக்காக போகுதுங்கிறத நம்மளால் உணர முடியுது. ஏன்னா முதல்ல கோலோச்சிட்டு இருந்த தலைவர்களை ஒவ்வொருத்தரும் அவங்க கமல்நாத்தை வந்து என்னைக்கு அவங்க கொஞ்சம் ஓரம் கட்டினாங்களோ அப்போவே புரிஞ்சுக்கலாம், நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் உங்களுக்கு இடம், உங்களுக்கு வந்து கட்சியில் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி சரியாக செயல்படலைன்னா உங்களை அடக்கிடுவோம் அப்படிங்கிறத சரியாக சொல்லிட்டாங்க. அது ஒரு விதத்தில் காங்கிரஸ் தொண்டர்களுக்கே சந்தோஷம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காங்கிரஸ் கட்சி, இன்றைக்கி காங்கிரஸ் தலைவர்களோட போடக்கூடிய கூட்டத்தில் தலித் தலைவர்களை ஊக்குவிக்க வேண்டும், சிறுபான்மையினரை ஊக்குவிக்க வேண்டும், ஓபிசி, அதாவது ஓபிசி இன்னும் பல சமூகங்கள் காங்கிரஸ்குள்ளே வரல, ஒவ்வொரு மாநிலத்திலும் என்ன பிரச்சனை அப்படிங்கிறத மெயினாக பேச போகிறதா சொல்கிறாங்க. இன்னொன்று குறிப்பாக மகாராஷ்டிரா அண்மையில் உத்தவ் தாக்கரே வந்து உங்களுக்கு தெரியும், நம்ம rahulgandhi எல்லாத்தையும் சந்திச்சுட்டு போனார். சந்திச்சுட்டு போயிட்டு வெளில வந்து சொன்னது காங்கிரஸ் தான் அதிக இடத்துல நிற்கும் அப்படின்னா காங்கிரஸ்க்கு ஒரு உற்சாகம். கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி sasikanthsenthilல போட்டு நம்ம இந்த யூடியூப், ஃபேஸ்புக்கு, சமூக ஊடகங்களில் எந்த மாதிரி போகணும். இன்றைக்கி அரசாங்கம் இப்போ என்னென்னா ஷிண்டே வந்து பெரிய நலத்திட்டங்களை அறிவிப்பார் போலகுது. இங்கே இருக்கிற மாதிரி 1000 ரூபாலாம் கொஞ்சம் நிறையா பண்ணுவார். ஏன்னா பண்ணி ஜெயிக்கணும். அப்போ அதை தடுக்கிறதுக்கு நம்ம முன்னாடியே என்ன பண்ணணும், எந்த மாதிரியான பிரச்சாரம் போகணும். இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாளைக்கு முன்னாடி அந்த மாணிக்ராவ்ங்கிறவர் ஒரு பெரிய ஆள், ரொம்ப சீனியரு. அவர் வந்து தேசியவாத காங்கிரஸ் சரத்பவாரோட இருக்கார். அவர் 5000 பேரோட வந்து பிஜேபியில் சேர்றாரு. அப்போ ஒரு விஷயம் bjp முடிவு பண்ணிடுச்சு, இப்போ இருக்கிற மாதிரி நம்ம தேர்தலை சந்திச்சா தோற்றுருவோம். அப்போ என்ன பண்ணுறது, சரத்பவார் கட்சியை உடைக்கிறது. உத்தவ் கட்சியை உடைக்க முடியுமான்னு நமக்கு தெரியல, கஷ்டம். சரத்பவார் கட்சியை உடைப்போம் அப்படின்னு அவங்க கட்சியிலேருந்து ஒருத்தரை இழுத்துட்டாங்க. அந்த பக்கம் சரத்பவார் சும்மா இல்லாமல் அவர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பிஜேபியிலேருந்து ஆள் இழுத்தார். ஆக்சுவலாக bjp பட்னாவிஸ் அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க, ஒரு ஓபிசி தலைவர்கிட்ட. இவர் போய் வேகமாக போயிட்டு அவர் இழுத்துட்டு வந்துட்டார். அதனால் இப்போ என்னென்னா ஆட்கள் இழுக்கும் படலம் அதிகமாகுது. அப்போ இதில் காங்கிரஸ் என்ன பண்ணணும்? ஆனால் காங்கிரஸ் ஆளை இழுக்கிறது இல்லை. ஏன்னா காங்கிரஸுக்கு அங்கே வலிமையான தலைவர் இல்லை. ஒரு பக்கம் சரத்பவார் பெரிய ஸ்ட்ரக்சர் உள்ள லீடர், இன்னொரு பக்கம் உத்தவ் தாக்கரே பெரிய ஸ்ட்ரக்சர் உள்ள லீடர். காங்கிரஸுக்கு rahulgandhi தான். அப்போ ராகுல்காந்தியே ஒவ்வொரு விஷயமா போய் அங்கே பேச முடியல. ஏன்னா லோக்கல் பாலிடிக்ஸ் தெரிஞ்சவங்க ஒருத்தர் வேணும். அப்போ லோக்கலில் இருக்கக்கூடிய தலைவர்கிட்ட சொல்கிறாங்க, பாருங்க sasikanthsenthil நிறைய ஐடியா கொடுக்குறாரு, 2 பேரும் இணைஞ்சு செயல்படுங்க, யாராவது இந்த எதிர்ப்பாங்கலாம் தூக்கிடுங்க. இன்றைக்கி அதான் பேசியிருக்காராம். ஒன்று. இன்னொன்று, அந்த எதிர்த்து வாக்களித்தவர்கள் காங்கிரஸுக்கு எதிராக இப்போ எம்எல்சி தேர்தல் வாக்கள் அவங்களுக்கு கண்டிப்பாக இப்போவே சீட்டு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. சீட்டே கொடுக்க முடியாது, கட்சி விட்டு போனாலும் பரவாயில்லன்னு ஒரு அதிரடி நடவடிக்கை காங்கிரஸ் எடுத்திருக்குதான். இது காங்கிரஸ் தலைவர்கள் மத்தியில் ஒரு பெரிய வரவேற்பை பெறும். ஏன்னா இனிமேல் வந்து காங்கிரஸ் தலைமையை ஏற்றுக்கிட்டு யாராவது தனியாக தேர்தல் நின்று அவங்களுக்கு வந்து நம்ம சப்போர்ட் பண்ணி இதெல்லாம் பண்ணால் கட்சி விட்டு எடுத்துருங்க. இந்த இன்னைக்கு போடப்பட்ட விஷயங்கள் பேசப்படக்கூடிய முக்கிய அஜெண்டாக்கள்னு நேற்றே வெளியான தகவல் என்னென்னா, முக்கியமாக இந்த 3 மாநில தேர்தல் ஒட்டு மொத்தமாக காங்கிரஸில் இருக்கக்கூடிய செல்வந்தர்கள், பெரிய ஆட்கள் எல்லாம் பெரிய அளவுக்கு நன்கொடை கொடுங்க, எல்லாரும் உள்ள வேலை பாருங்க, ஒவ்வொருவருக்கும் தொகுதி ஒதுக்கிடுவோம். ஒட்டுமொத்தமாக எப்படி வந்து bjp வந்து 30 மத்திய அமைச்சர்களை களத்தில் இருக்கிறாங்களாம் மகாராஷ்டிராவுக்கு மட்டும். மகாராஷ்டிராவை குறி வைக்கிறதுனால காங்கிரஸும் மகாராஷ்டிரா என்னதான் உத்தவ் தாக்கரே இருந்தாலும் காங்கிரஸ்காரங்க நிறைய பேர் நிற்கிறாங்க. அப்போ உத்தவ் கட்சியோடு இணைந்து செயல்படுங்கள், இந்த கோஷ்டி பூசெல்லாம் பண்ணிக்காதீங்க. ஏற்கனவே ராஜ் தாக்கரே வந்து மும்பையில் ஒரு 2 தொகுதிக்கு வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்க. அங்கே எந்த மாதிரி நம்ம வேட்பாளரை போடலாம், எந்த தொகுதியில் நிற்கலாம் இப்போவே சொல்லிடுங்க. ஏன்னா இப்போவே பேசி முடித்து தொகுதி உடன்பாடு ஆயிடணும். இதுதான் ஃபஸ்ட்டு அஜெண்டா. முதல் மகாராஷ்டிரா தான். இன்றைக்கி ஏற்கனவே நேற்றே சொன்னது, இன்றைக்கி பேசப்படக்கூடிய முக்கிய விஷயம் மகாராஷ்டிரா. மகாராஷ்டிராவில் எவ்வளோ பேர் போய் வேலை பார்க்க போகிறோம், பேரணி கீரணி ஆர்ப்ப எல்லா வேலையும் பண்ணுங்க. அதாவது அரசாங்கத்துக்கு எதிராக நம்ம என்ன பாயிண்ட்டை வைக்க போகிறோம், கூட்டணி கட்சியுடன் இணைந்து செயல்படுங்கள். இதுதான் ராகுல்காந்தியோடைய இன்னைக்கு பேச்சு.
ஏன் இதை சொல்கிறோம்னா, இன்றைக்கி மறுபடியும் தொடர்ந்து எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்கிறது என்னென்னா, சாதாரணமாக நம்ம கடந்து போகக்கூடிய தேர்தல் இந்த 3 மாநில தேர்தல் அல்ல. இந்த 3 மாநில தேர்தலில் தோத்தா bjpக்கு என்ன நடக்கும்னு bjpக்கே தெரியும். bjpயில் தலைவரை மாற்ற வேண்டும்ங்கிற கோஷம் கண்டிப்பாக கிளம்பும். அப்புறம் ஷிண்டேவும் சும்மா இருக்க மாட்டார், அவரும் சில வேலைகளை பார்ப்பார். இதை ஏன்னா 3 தலைவர்கள் அஜித் பவார், ஷிண்டே, bjp, பட்னாவிஸ் 3 பேர்களும் தலையெடுத்து எழுதக்கூடிய தேர்தல் இது. இப்போ என்ன ஆகும்னா, தோத்தாங்கன்னா பாருங்கள், ஷிண்டே தான் காரணம்னு பிட்னாவிஸ் சொல்லுவார், பிட்னாவிஸ் தான் காரணம்னு ஷிண்டே சொல்லுவார். அப்போ அவர்கிட்ட இருக்க எம்பிக்கள் வந்து வெளியில் வருவாங்களா உள்ளே இருப்பாங்களான்னு தெரியாது, கட்சியை உடைப்பாங்களான்னு தெரியாது. அப்போ ஷிண்டே வந்து நீங்கள் துரோகியும் பாரு, ஷிண்டே உள்ளடி வேலை பார்ப்பார். பதவி பறி போயிடுச்சுனாங்க, அது வந்து அதிமுக நிலைமை தான். பதவி இருக்க வரைக்கும் எடப்பாடியும் ஓபிஎஸும் ஒன்றா இருந்தாங்களா? என்ன சண்டை போடாமையாக இருந்தாங்க? அப்போ மட்டும் உள்ளுக்குள்ளே 2 பேருக்கும் பிடிக்காது, பணம் வருது, கல்லா கட்டிட்டு இருந்ததுனால பிரச்சனை இல்லை. இன்றைக்கி பணம் நின்றுச்சு, சண்டை. அதே போல் மகாராஷ்டிரா இன்றைக்கி பெரிய ஒரு அதனால தான் மகாராஷ்டிரா, ஏன்னா காங்கிரஸ் வந்து உண்மையிலேயே இது வந்து நல்ல முடிவு, சீக்கிரம் இந்த கூட்டம் போட்டு sasikanthsenthilால் இறக்கி விட்டது. இப்போ திமுக 2 வருஷத்துக்கு முன்னாடியே நமக்கு தெரியும், இப்போ உதயநிதி, நேரு அவர்கள்லாம் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் ஏதோ ஒன்று தமிழ்நாடு ஃபுல்லாக நாங்கள் பண்ண போகிறோம், ஏதோ ஒன்று ஒரு இப்போ தமிழ்நாட்டில் முத முதல்ல ஆரம்பித்ததே திமுக தான் பொழுது. இப்போ என்ன rahulgandhiயும் உத்தவ் தாக்கரே என்ன பேசியிருக்காங்க தான் சொல்கிறாராம், வேட்பாளர்களை இப்போவே ரெடி பண்ணியிருக்கேன் தலைவர்கிட்ட, நம்ம எங்கே நிற்க போகிறோம், வேட்பாளர்கள் இப்போவே வேலையை ஆரம்பிச்சிடணும், நம்ம என்னென்ன பண்ண போகிறோம்னு க்ளீனாக ரிப்போர்ட் இருக்கணும். sasikanthsenthil நீங்கள் எல்லோரும் இணைந்து பணியாற்றுங்கள், எல்லா ஊரில் இருக்கவங்களும் உள்ளே இறக்குங்க. இது மகாராஷ்டிராவுக்கு. முக்கியமாக மகாராஷ்டிராவில் நம்ம என்ன கோஷம் வைக்க போகிறோம், இதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து ஹரியானா. ஹரியானாவில் ஏற்கனவே விவசாயிகள் போராட்டம். ஹரியானாவில் இன்றைக்கி நம்ம என்ன ஜேஎம்எம்மோட துஷ்யந்தோட கூட்டணி வைக்கலாமா வேணாமா? சரி, இப்போ நம்ம கூட்டணி வந்து ஆம் ஆத்மியோட வைக்கலாமா வேணாமா? ஏன்னா 2 நாளைக்கு முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா ஹரியானாவில் இருக்கக்கூடிய தலைவர்கள்ட்ட இவர் பேசியிருக்காரு, நம்ம சிசோடியா, ஆம் ஆத்மி. அப்போ ஆம் ஆத்மிக்கு கொடுக்கலாமா சீட்டு, நம்மளே இங்கே வலிமையாக இருக்குமா? ஏன்னா போன எம்பி எலெக்ஷனில் நம்ம ஆம் ஆத்மி அவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் பண்ணல. இன்றைக்கி ஆம் ஆத்மியை சேர்த்தா எக்ஸ்ட்ரா லக்கேஜ்னால் தூக்க வேணான்ட்டாங்களாம். ஏன்னா நமக்கு வந்து ஸ்டேட்டு முக்கியம். இப்போ சென்ட்ரல் ஓரளவு கோட்டை விட்டோம், ஓரளவுக்கு பிடிச்சிருக்கோம். பட் ஸ்டேட்டில் நம்ம ஜெயிச்சிட்டோம்னா இது bjpக்கு பல பிரச்சனை, அவங்க நிம்மதியாகவே இருக்க முடியாதுங்கிறது ராகுலுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஒருவேளை 3 ஸ்டேட்டில் 2 ஸ்டேட்டில் அவங்க தோத்தாங்கன்னா நாயுடு நிதிஷ் என்ன யோசிப்பாங்க? அப்போ இன்னும் டிமாண்ட் அதிகமாகும். ஏங்க உங்களுக்கு ஏற்கனவே மக்கள்கிட்ட ஆதரவு இல்லை, அப்புறம் அப்படிங்கும்போது டிமாண்ட் அதிகமாகும் போது மோடி நிறைய விஷயங்கள் தப்பு பண்ணுவார். இப்பயே நிறைய விஷயம் தப்பு பண்ணிகிட்டு இருக்காரு. இன்னொன்று, நாடு முழுவதும் bjpயுடைய இந்த மக்கள் விரோத சக்தியை எதிர்த்து எல்லாரும் நீங்கள் போராட்டம் பண்ணுங்க, அது பண்ணுங்க, எல்லாத்தையுமே அவர்கிட்ட அனுப்பி வைங்க. இதுக்கான யூடியூப்பு கீயூடியூப்பு ஏகப்பட்ட வேலைகள். இப்போ காங்கிரஸ் பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது பரவாயில்லப்பா, எதுவும் காங்கிரஸ் பண்ணுதுப்பா. ஏன்னா ஏதோ ஒரு பொறுப்பாளர் கிருப்பாளர் போட்டு இப்போ வேணால் bjpயில் போட்டாங்க. நம்ம ஆர்எஸ்எஸ் உடைய நிர்வாகி வந்து ஜாயின்ட் செக்ரட்டரி இந்த அருண் குமார் அப்படிங்கிறவர் தான் ஹரியானா. அப்போ ஆர்எஸ்எஸ் உள்ளே இறங்குது. ஆர்எஸ்எஸ் டேக்கிள் பண்ணுறதுக்கு ஆள் நமக்கு இன்னும் இறக்கணும், ஆளை இறக்கணும்.
எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கி போன தடவை நான் வந்து எம்பி எலெக்ஷனில் எந்த தொகுதியில் எங்கே நம்ம வீக்காக இருக்கோம் அந்த லிஸ்ட்டை எடுத்து வச்சுட்டாங்களாம். அந்த லிஸ்ட்டோட பொறுப்பாளர் யார், அவர்கிட்ட கூப்பிட்டு பேசுங்க, எதனால் ஆச்சு. ஏற்கனவே உங்களுக்கு நட்டா அவர்கள் வந்து இந்த பிரகாஷ் அம்பேத்கரை நம்ம கூட்டணியில் சேர்க்காம இருக்கார், இப்போ அவரை சேர்க்கலாமா வேணாமா? தலித் பார்ட்டிகள் தலித்துகள் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதியில் காங்கிரஸோடைய வாக்கு அதிகமாக இருக்குது, யூபியிலேருந்து பீகார்லேருந்து எல்லாரும். அப்போ மகாராஷ்டிராவில் அந்த எந்த சமூகம் எங்கே தீர்மானிக்குது, மராத்தாக்கிட்ட நம்ம என்ன பதில் சொல்ல போகிறோம், இப்படி பல விஷயங்களை உள்ளடக்கும், குறிப்பாக அந்த 3 ஸ்டேட்டை உள்ளடக்கி தான் இந்த மீட்டிங்கு அப்படின்னு சொல்லப்படுது. உண்மையிலே மகிழ்ச்சி. ஏன்னா bjp ஏகப்பட்ட வேலைகள் பண்ணிகிட்டு இருக்கும்போது காங்கிரஸ் இந்த மாதிரி வேலைகள் பண்ண வேண்டும். ஏன்னா காங்கிரஸ் தான் மகாராஷ்டிராவில் அதிகமாக ஜெயிக்குது. இந்த 3 மாநிலத்தை சாதாரணமாக நினைச்சிடக்கூடாது. அதனால தான் இவ்வளோ நாள் கடிதம் எழுதாத சோனியா காந்தி கடிதம் எழுதுறாங்க. இப்போ தமிழ்நாடு பற்றிலாம் பேசுவாங்கல்ல, மற்ற 3 ஸ்டேட்டு முக்கியம், தமிழ்நாட்டிலையும் சொல்லுவாங்கல்ல, என்னங்க என்ன பிரச்சனை, யார் யார் சீட்டுக்கார் என்ன பிரச்சனை, ஏதோ ஒரு விஷயம். கட்சியை வளர்ப்பதற்கான வேலைகளில் காங்கிரஸ் இறங்கிற சிறப்பு. ஏன்னா போன தேர்தலில் நம்ம சொன்னோம், போன தேர்தலில் இந்த அளவுக்கு காங்கிரஸ் மெஜாரிட்டி இல்லாததுக்கு என்ன காரணம்? காங்கிரஸில் கட்டமைப்பே இல்லை. உத்தரப்பிரதேசலாம் பார்த்தீங்கன்னா மக்கள் ஓட்டு போட ரெடி, அதை ஆர்கனைஸ் பண்ணுற அளவுக்கு ஆள் இல்லை. ராஜஸ்தானில் ஆள் இருக்குது, மத்திய பிரதேசத்தில் கூட ஆள் இல்லை. ஏன்னா நம்ம கமல்நாத் சிந்தவாரா அவங்க பையன் தொகுதியிலேயே முடங்கிட்டார், அவர் வேலையே செய்யலை, வேலை செய்ய வேணான்ட்டாங்க. குஜராத்தில் பார்த்தீங்கன்னா சங்கர் சிங் வகேலா போட்டு ஒரு சீட்டு ஜெயிச்சது, இன்னும் வேகமாக பணியாற்றணும். குஜராத்தில் அவ்வளோ பெரிய பிரச்சனை அங்கே ஓடிட்டு இருக்குது. அங்கே இந்த 2036 வந்து ஒலிம்பிக் நடத்துகிறேன்னு சொல்லிட்டு மோடி ஸ்டேடியத்துக்கு பக்கத்தில் கிரவுண்டு போட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்களை வெளியேற்ற போகிறாங்கன்னு மக்கள்லாம் bjp க்கு எதிராக போராட்டம். bjp தலைவர் உள்ளே வரக்கூடாதுன்ட்டாங்க. இது எந்த குஜராத் மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் பெரிய சப்போர்ட்டாக இருந்தோ அந்த குஜராத்தில் பிரச்சனை. எப்பயுமே ஒரு பக்கம் மேலே போனால் இறங்கி வந்தே ஆகணும். அதே தான் 2014 யோகி மேலே போனார், 2025க்கு அப்புறம் இறங்கி ஆகணும். 2029 அவருக்கான வீழ்ச்சி தொடங்கிடுச்சு. அதே மாதிரி தான் மோடி, எல்லாத்துக்கும் அதே தான். இப்போ நீங்கள் மோடிக்கான வீழ்ச்சி தொடங்கிடுச்சு இல்லை. இதை மையமாக வைத்து ஏன்னா இன்னொன்று காங்கிரஸ் தலைவர்கள் rahulgandhi பேசினா அதோடைய வீச்சு வேறு. ஏங்க ஒழுங்காக வேலை பாருங்கள், வேலை எல்லாம் எல்லாரும் வேலை ஏதாவது உள்ளுக்கட்சிகள் பிரச்சனை அதுன்னா நாங்கள் வந்து கட்சி விட்டு தூக்கிடுவோம்பா பார்த்துக்கோ, அந்த 3 ஸ்டேட்டில் ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா நீங்கள் தான் பொறுப்பு. பொறுப்பை பிரித்து விட்டுட்டு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக வேலை நடக்கும். இப்போவே வேலையை ஆரம்பிச்சது சிறப்பு. மறுபடியும் சொல்கிறோம், இந்த கூட்டம் காங்கிரஸுக்கு ஒரு பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தும். ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய பிஜேபியோடைய எதிர்ப்பு, பட்ஜெட் எதிர்ப்பு, ஏகப்பட்ட விஷயத்தை பேசலாம். நம்ம கர்நாடகத்துக்கு 3வது மெட்ரோவுக்கு பணம் கொடுத்துட்டாங்க, மும்பைக்கு அது ஏன் இன்னும் பணம் கொடுக்கல அப்படிங்கிற கேள்வி வரும். ஹரியானாக்கு ஏற்கப்பட்ட நிதி கொடுக்கல, அது ஜார்க்கண்டுக்கு ஒன்றுமே கொடுக்கல. இப்படி பல விஷயங்கள். அப்புறம் இந்த வெள்ள பாதிப்பை அவங்க சரியாக கையாளாகாத விஷயம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கண்டிப்பாக இன்றைக்கி பேசப்பட்டிருக்குன்னு தான் நம்புகிறோம். ஆனால் அஜெண்டாவில் இருக்கிறது முக்கிய விஷயம் சசிகாந்த் ஐஏஎஸ் கொடுத்த அந்த ரிப்போர்ட்டு, மகாராஷ்டிராவில் நீங்கள் இப்படி பண்ண போகிறோம், இது பண்ண போகிறோம், கோஆர்டினேஷன், இந்த விஷயங்கள் காங்கிரஸுக்கு ஒரு பெரிய உத்வேகத்தை ஏற்படும். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.